ஏன் தண்ணி இல்ல? அந்த தண்ணியை கொடுப்பதற்கு திமுக கிட்ட அதிமுக கிட்ட என்ன திட்டம் இருக்கு? குடிக்க தண்ணிக்கு தட்டுப்பாடு, அடிக்க தண்ணிக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை. 48,000 கோடி ஒரு ஆண்டுக்கு வருமானம். தீபாவளிக்கு புதுசு புதுசா படம் வருது, விஜய் படம் வருது, அஜித் படம் வருது, சிவகார்த்திகேயன் படம் வருது. இந்த 3 படம் சேர்ந்தாலும் வர்ற கலெக்ஷன் டாஸ்மாகோட ஒரு நாள் கலெக்ஷன் ஈடாக மாட்டேங்குது. இது எப்படி? விளையாட்டு துறை இல்லாத எத்தனையோ கிராமங்கள் இருக்கு, நூலகம் இல்லாத எத்தனையோ நகரங்கள் இருக்கு, அதே போல உடற்பயிற்சி கூடம் இல்லாத ஊர்கள் இருக்கு. ஆனா டாஸ்மாக் இல்லாத ஒரு ஊர் இருக்கா? ஒரு ஊர். இது ஐயா ஸ்டாலின், நான் ஒரு அப்பாவா சொல்றேன், போதையின் பாதையில போகாதீங்க. அப்ப தள்ளி இந்த பக்கம் போயிடலாமே. போதையின் பாதையில போக யாருங்க சொல்லலாம்? எந்தவித அதிகாரமும் இல்லாத ஒரு சாமானியன் சொல்லலாங்க. காந்தியவாதி சசிபெருமாள் மதுவுக்காக போராடி செத்து போனார். 2016ஆம் ஆண்டு கன்னியாகுமரி மதுபான கடையை மூடக்கோரி போராடிய போராட்டத்தில் அந்த களத்திலேயே உயிரை விட்டார் சசிபெருமாள். அந்த சசிபெருமாள் காந்தியவாதி அந்த தாத்தன் குடிக்கப்படும் காலில் விழுந்து போதையின் பாதையில போகாத, நாடு கட்டு போகும், குடும்பம் கட்டு போகும், உடம்பு கட்டு போகும் அவன் கெஞ்சினான், கதறினான். அவனுக்கு அருகதை இருக்கு. அதிகாரம் இல்லாத சாமானியன் ஏழை மகன் அவன் சொல்லாண்டா போதையின் பாதையில போகாதுன்ட்டு. நீ தமிழ்நாட்டின் முதலமைச்சர், ஒட்டுமொத்த அதிகாரத்தின் சுட்டு நிர்வகிக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் போதையின் பாதையில போகான்னு சொல்லலாமா? கடையை மூடிவிடு, டாஸ்மாக் கடையை மூடிவிடு, முடிஞ்சு போகும்ல. நீ டாஸ்மாக் கடை கூட மூட வேண்டாங்க, குறைந்தபட்சம் பார மூடு. டாஸ்மாக் கருமம்னா கூட ஒரு பாட்டில் வாங்கிட்டு போயிடுவேன். பார்ல உட்காந்து குடிச்சு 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 அவன் வீட்டுக்கே போறதில்லை, அங்கேயே படுத்துறேன். அப்ப அதை பத்தி என்ன கவலை இருக்குது? நாங்க வந்து அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறோம். எந்த அண்ணா வழியில? எந்த அண்ணா வழியில? 1967ல திமுக முதல் முறை ஆட்சி கைப்பற்றது. அன்னைக்கு அண்ணா வச்ச முழக்கங்கிறது அன்னைக்கு வந்து கடுமையான அரிசி பஞ்சம் இருக்கு. அந்த சமயத்தை சொல்றாரு, ஒரு படி அரிசி நிச்சயம், 3 படி அரிசி லட்சியம். ஆனா கடைசியில நிதி நெருக்கடியில ஒரு படி அரிசி கூட தர முடியல, பெரிய பொருளாதார சிக்கல். அப்ப அண்ணா கிட்ட போய் சொல்றாங்க, பேசாம மதுபான கடையை திறந்துக்கலாமா, கொஞ்சம் வருவாய் வரும், அதை வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அண்ணா தான் சொல்றாரு, நான் வந்து தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம பொய்யன்னு பேர்த்தாலும் பரவாயில்ல, மதுபான கடை நடத்தி வருமானம் ஈட்டி ஆட்சியை தொடர வேண்டும் என்ற நிலை வந்தால் நான் துண்ட உதறி தோல்ல புரி நடைய கட்டுறேன், அப்படிப்பட்ட ஆட்சியே தேவையில்லை என்று சொன்னவர் இதே திமுக தொடங்கிய அண்ணன். மது விலக்குக்காக இந்தியா முழுக்க பரப்புரை செய்யவும் தயார், காஷ்மீர் தொடங்கி மேற்கு வங்காளம் எல்லா மாநிலம் பரப்புரை செய்ய தயார் என்றவர் அண்ணன். ஆனா திமுக என்ன பண்ணுது? ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, அரசு பள்ளிக்கூடம், அதுல மாணவர்களின் தேர்ச்சி விழுக்காடு குறைஞ்சு போகுதா? சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை கிடையாது, ஒருபோதும் கிடையாது. ஒரு நூலகம் இருக்கு, படிக்க வர்ற வாசகர்கள் எண்ணிக்கை குறைஞ்சு போகுது, சம்பந்தப்பட்ட நூலகம் மேல வந்து நடவடிக்கை கிடையாது. அரசு துறைகள் இருக்குது, அந்த வாடிக்கையாளர் குறைஞ்ச மேல நடவடிக்கை கிடையாது. ஆனா டாஸ்மாக குடிக்க வர்றவங்க குறைஞ்சு போயிட்டா மட்டும் சம்பந்தப்பட்ட அதிகாரி சஸ்பெண்ட். எதுக்கு? ஏன் அவன் குடிக்காம போனான்? ஏன் குடிக்காம போனான்? என்ன காரணம்? உன்னை சஸ்பெண்ட் பண்றேன். என் அன்பு சொந்தங்கள் கவனிக்கணும். சாலையில வந்து கூறு போட்டு வைப்பாங்கல்ல, மாங்காய் கொய்யா அதெல்லாம் கூறு போட்டு வைப்பாங்கல்ல, அவங்க கூறு போட்டு விற்கிறவங்க வந்து சாலையில போவாங்க வாடிக்கையாளர்கள்லாம். போறப்ப வாங்க சார் வாங்க சார் வந்து சாப்பிட்டு பாருங்க சார், சிறப்பா இருக்கு சார் அப்படின்னு அவங்க கூவுவாங்க, அவங்க அழைப்பாங்க. அதை அழைக்கிறத கேட்டுட்டு நல்லா இருக்கணும்னு வந்து சாப்பிடுவாங்க. அப்ப கூவி அழைக்கிறதால கூடுதல் நாலு வாடிக்கையாளர் போய் சேரும். மதுரை பக்கம் போனா வாங்க சார் வாங்க சார் இட்லி சூடாக சார் கூடுவேன். அப்ப கூடுதல் முதல் வருவாங்க. ஆனா டாஸ்மாக்ங்கிறது கூடி போய் அழைக்கிறது இல்லை, குடிக்கிறது போய் குடிக்கிறான், எனக்கு போயிடுறேன். அப்ப அங்க வருமானம் போச்சு என்ன பண்றது? டாஸ்மாக் வாசல் நின்னுட்டு வாங்க சார் வாங்க சார் ஒரு பெக்கா போடுங்க சார், கிக்கு செமையா இருக்கு சார், வாங்க சார் வாங்க சார்ங்கிறத கேவலம் இல்லையா நம்ம நாட்டுல? இந்த அசிங்கங்கள், அந்த அசிங்கங்களை அவலங்களை கேட்டுக்கிட்டு இருக்கோமே, கேட்டுக்கிட்டு திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்ட போட்டு துவைக்கிறோமே, இந்த பாவத்தை எங்க போய் சொல்லி தொலைப்பீங்க?